வாழ்க ஐயா டாக்டர் அம்பேத்கர் அவருடைய புகழ். இமய மலையை எல்லோரும் அண்ணாந்து பார்ப்பார்கள். ஆனால் அந்த இமய மலையே அண்ணாந்து பார்த்த மாபெரும் சட்டத்தின் இமயம் எங்கள் ஐயா டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். புரட்சியாளர் பாபா சாஹிப் ஐயா டாக்டர் அண்ணல் அம்பேத்கரின் வணங்கா முடியே, புரட்சிகரமான சிந்தனை போராளி, ஆதிக்கத்தை எதிர்க்கும் சேலத்து மா வீரர், எங்கள் குலத்தின் தன்மான போராளி, அடங்கா மதயானை குணம் கொண்ட குணவாளர், அடக்க முடியா நெஞ்சுரம் கொண்ட வீச்சுரையாளர், மரணத்தையும் கண்டு சிரிக்கும் புயலிலும் புன்னகை சிந்தும் எங்களுடைய புரட்சியாளர், தடைகளை கண்டுகொள்ளாத அஞ்சா நெஞ்சாளர், நெருப்புரையாற்றும் இயக்கத்தின் அணுகுண்டு, சாதியத்தை மிஞ்சிய சமத்துவ சமூக பண்பாளர், ஒற்றையாய் நின்றாலும் பின்வாங்காத ஆதிக்கம் கூட கண்டு சிந்திக்கும் சிங்க உள்ளம் கொண்ட எங்கள் நடமாடும் சிங்க மனிதரே, ஓய்ந்து விடாத மாபெரும் டாக்டர் அண்ணல் ஐயா அம்பேத்கரின் இதய துடிப்பே, உலகமே எதிர்த்தாலும் எப்பாடுபட்டாலும் பிற்பாடுபடாத என்னாலும் புத்துணர்ச்சியான எழுச்சி மிக்க தங்கமே, உமது விடாமுயற்சியால் இதோ இமயம் என்ற அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் தலைவரே, இனி தலைகுனியாத தலித்துவத்தின் எங்கள் மகா பேரறிஞரே, எங்கள் அண்ணன் அண்ணாதுரையே, நீ வாழ்க வாழ்க வாழ்க, உமது புகழ் ஓங்குக ஓங்குக, ஒய்யாரமாய் வாழ்க என்று வாழ்த்தி இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை பாசத்தோடும் தன்மான உள்ளத்தோடும் தெரிவித்து அண்ணனுக்கு தலை வணங்குகின்றோம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. அன்பு தோழர் தன்னுடைய கவிதை மலையால் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்துடைய தலைவராக இருக்கின்ற என்னை கவிதை மலையால் நினைத்த அன்பு சகோதரர் மைக் முருகேசன் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கின்ற நாம அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தினுடைய நாமக்கல் மாவட்ட தலைவர், சேலம் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் அன்பு சகோதரர் விநாயகமூர்த்தி அவர்களுக்கும், இந்த காணொலி மூலம் பார்த்து கொண்டிருக்கின்ற அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தினுடைய தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருக்கின்ற அம்பேத்கர் மக்கள் இயக்க மாநில, மாவட்ட, ஒன்றிய, பகுதி கிளை பொறுப்பாளர்களுக்கும் உலகெங்கும் வாழுகின்ற தமிழ் மக்களுக்கும் இந்த இனிய நாளில் தீப ஒளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தீண்டாமை ஒளியட்டும், தீமை ஒளியட்டும், சமத்துவம் நிலவட்டும், சகோதரத்துவம் ஓங்கட்டும், சமூக நீதி படைக்க வேண்டும் என்று சொல்லி தமிழகம் மட்டுமல்ல உலகெங்கும் வாழுகின்ற தமிழ் மக்களுக்கும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சாதி, இனம், மதம், மொழியை கடந்த அனைத்து மக்களுக்கும் சமத்துவத்தை படைப்போம் படைப்போம் சமூக நீதியை வளர்ப்போம், சகோதரத்துவத்தை வளர்த்துவோம் என்று சொல்லி தீண்டாமையை ஒழிப்பதற்கு இந்த தீப ஒளி தீண்டாமையை ஒழித்து.